श्रीशङ्कर सुत उमानन्दना सिद्धिविनायक श्रीगजानना लम्बोदर विघ्नेश्वर गणेश गणपति जगद्रक्षका श्रीशङ्कर।
வணக்கம். இன்றைய பதிவில் நாம் காணவிருப்பது malayala bhagavathi விபூதி மந்திரிக்கக்கூடிய ஒரு கட்டு மந்திரம். அதாவது விபூதியை கொண்டு கட்டக்கூடிய பந்தனம் செய்யக்கூடிய ஒரு மந்திர பிரயோகம். அதுவும் குறிப்பாக மயான சாம்பலை கொண்டு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான முறை. மயான சாம்பலிலும் நீங்கள் செய்யலாம், அல்லது நம் வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரண பசு மாட்டு சாணத்தில் கூட நீங்கள் எடுத்து இதை செய்து கொள்ளலாம். மயான சாம்பலில் செய்வது மிகவும் சிறப்பு. மயான சாம்பலில் செய்பவர்கள் நீங்கள் மயானத்தில்தான் செய்ய வேண்டும். அதற்கு நீங்கள் பலி பூஜைகள் இட்டு தான் செய்ய வேண்டும். வீட்டில் செய்பவர்கள் சைவ பூஜைகள் செய்து கொள்வது சிறப்பு. ஆனால் மந்திரம் ஒன்றுதான். அதற்குண்டான மந்திர முறையை முதலில் பார்ப்போம். முதலில் இதற்கு மயானத்தில் செய்யக்கூடிய முறையை பார்ப்போம். வீட்டில் செய்பவர்கள் அவல் பொறி, கடலை, தூபதீபாராதனைகள், பானகம் இவைகள்லாம் வைத்து நீங்கள் பகவதியை மனதார வேண்டி வழிபாடு செய்யலாம். மயானத்தில் நீங்கள் செய்பவர்கள் மதுமாமிசங்கள் வைத்து பலி பூஜை செய்து தான் செய்ய வேண்டும். அதற்குண்டான மந்திர முறையை முதலில் பார்ப்போம். விபூதி பிடிப்பதற்கு இந்த விபூதி மயானத்தில் பிணத்தை சுட்டு எரிக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சாம்பலை முதலில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது உங்களுடைய கைகளில் இரு கைகளாலும் ஒரு மூன்று பிடி அந்த சாம்பலை எடுத்து வந்து நன்றாக அதை சலித்து அதில் இருக்கக்கூடிய எலும்புகள், மற்ற எந்த ஒரு கல் கற்கள் இவைகளெல்லாம் அகற்றி சுத்தமாக அந்த சாம்பலை எடுத்து பிறகு அந்த சாம்பலை அந்த மயானத்திலேயே ஒரு இடத்தில் ஒரு தாம்பலத்தட்டிலோ அல்லது பெரிய வாழை இலையிலேயோ பரப்பி பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை கூறி நீங்கள் அந்த மந் அந்த மயான சாம்பலுக்கு உருவேற்றி பிறகு நம்ம அதை எடுத்து ஒரு டப்பியில் பந்தனம் செய்து வைத்து கொண்டு தேவையான பொழுது நீங்கள் ஏவல், பில்லி, சூன்யங்கள், கந்திஷ்டி கோளாறுகள், துஷ்ட சக்திகள் எதுவாக இருந்தாலும் அதை விலக்கலாம். பந்தனம் என்று சொல்லக்கூடிய ஸ்தம்பிக்க வைக்கலாம், கட்டு போடலாம். ஆகவே அற்புதமான ஒரு மந்திர முறையும் கூட இது. முதலில் மந்திரத்தை கூறுகிறேன். ஓம் சம்மலையாள பகவதி மலையாள சக்தி கபட வித்தையாட மூர்த்தி அகிலாண்ட கோடி வீர ஜெகஜோதி சித்து துளு கண்ணே தள்ளி வராகி மூலம் கண்ணே தள்ளி நாவகப்பு கண்ணே தள்ளி நாகு ஓகுவாக சகாயம் காவல் தள்ளி என்னை வீரம்மா மாதே.
தாண்டவக்கோடி சமாமதியே தானம் பம்புக பந்து காட்டேரி ஏவல் பம்புக பந்து முப்பை மூடு சூனியாலும் சேரகுண்ட பந்து மிண்டி பந்து ஆகாச பந்து அந்தர் சீய பந்து பூலோக பந்து உஜால பந்துனு பூலோக பந்துனு அக்னி பந்தனம் ஆசான பந்தனம் குரு பந்தனம் வாக்கு பந்தனம் ஷோரபந்தனம் ஓ மனாம் ரூம் ரூம் வகாரம் வெகாரம் சிக்கிரம் சிக்கிரம் ஓடிவா ஸ்வாகா என்ற இந்த மந்திரத்தை நன்றாக வாய்விட்டு உச்சாடனம் செய்து ஆயிரத்தெட்டு உரு ஏற்ற வேண்டும். இவ்வாறு நீங்கள் ஆயிரத்தெட்டு உரு ஏற்றி பிறகு சேவல் பலியிட்டு இந்த மந்திரத்தை முடித்து கொள்ள வேண்டும். இந்த மந்திரத்தை கூறும் பொழுது முதலில் அந்த சாம்பலை நன்றாக பரப்பி வாழை இலையிலோ அல்லது ஒரு தாம்பலத்தட்டிலோ பரப்பி அதனுள் முக்கோணமிட்டு மூன்று முனைகளிலும் சூலமிட்டு நடுவில் சி என்ற மந்திரத்தை எழுதி கொள்ளுங்கள். அவ்வாறு எழுதிவிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஆக இந்த மந்திரத்தில் சில வார்த்தைகள் இருக்கும். இந்த வார்த்தைகள் எல்லாம் பெரும்பாலும் தெலுங்கு மொழியில் இருக்கக்கூடியது. அதிலும் குறி குறிப்பாக பம்புகு பந்து முப்பை மூடு சூனியாலும், முப்பை மூடு அதாவது முப்பத்தி மூன்று சூனியாலும் சேரகுண்ட பந்து, அதாவது என்னை வந்து சேராமல், பந்து என்றால் கட்டுதல், சேரகுண்ட பந்து, மிடிபந்து, ஆகாச பந்து, அந்தர்ஷிய பந்து, பூலோக பந்து, ஆக இவைகளெல்லாம் இந்தந்த வழிகளில் வரக்கூடிய அனைத்து துஷ்ட சக்திகளையும் நாம் துஷ்ட ஏவல்களையும் நாம் கட்டுகிறோம் என்பது தான் அதனுடைய பொருள். ஆகவே இதில் இந்த மந்திரங்கள் பொதுவாக ஒரு சில குருமார்களுடைய வழி வழியாக வருவதால் சில வார்த்தைகள் தமிழிலும் உருது மொழிகளிலும் தெலுங்கிலும் மலையாளத்திலும், ஆகவே பல்வேறு மொழிகள் கலப்பாகத்தான் இவ்வகையான மந்திர முறைகள் இருக்கும். இது மலையாள மாந்திரீக ஒரு அனுபவமான ஒரு முறை. ஆகவே உங்களுக்கு இவ்வகையான செயல்களில் நீங்கள் விருப்பம் இருந்தால், இதை பயிற்சிக்க வேண்டும் என்றிருந்தால் முறையாக குருமுகமாக அறிந்து தெரிந்து செய்யும் பொழுது இன்னும் நீங்கள் சிறப்பாக இதை செய்து முடிக்க முடியும். அல்லது உங்களுக்கு ஆர்வமோ திறமையோ இருந்தால் நீங்கள் கூட இதை மயானத்திற்கு சென்று ஒரு வாழை இலை விரித்து அந்த வாழை இலையில் அவல் பொறி கடலை இவையெல்லாம் வைத்து மது மாமிசங்கள் வைத்து கடைசியாக சேவலை பலியிட்டு, அதாவது க கறி கோழி இவைகளெல்லாம் வைத்து கூட நீங்கள் பழைய படையலிடலாம் மயானத்தில் செய்யும் பொழுது. வீட்டில் செய்யும் பொழுது அவல் பொறி கடலை இவைகளை வைத்து பானகம் இவைகளெல்லாம் வைத்து சுத்த சைவமாக பசுமாட்டு சாணத்தில் செய்தெடுத்து வைத்து கொள்ளலாம். ஆக இந்த விபூதியை நீங்கள் ஒரு டப்பியில் பந்தனம் செய்து கொண்டு யார் எதற்காக வந்தாலும் எந்த விஷயங்களையும் நீங்கள் விரட்ட முடியும், செய்ய முடியும். யாருக்காவது கண் திருஷ்டி கோளாறுகள், கழிப்பு, ஏவல் பில்லி சூனியங்களால் பாதிப்பு, எதிரிகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், ஆக எவ்வகையாக இருந்தாலும் அவைகளை நீங்கள் கட்ட முடியும், விளக்க முடியும். அற்புதமான ஒரு மந்திர பிரயோக முறை. ஆகவே இந்த விபூதி உங்களுக்கு எப்பொழுதுமே பயன்பாடாக இருக்கும். நீங்கள் வேண்டும் பொழுது இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தி ஓரு முறையோ அல்லது நூற்றி எட்டு முறையோ கூறி கூட நீங்கள் அதை பயன்படுத்தலாம். ஆகவே இதை செய்து நீங்கள் பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அதிகப்படியான தகவல்களை உங்கள் அருகில் இருக்கக்கூடிய குருமார்களை சந்தித்து நீங்கள் கேட்டு அறிந்து செய்து கொள்வது சிறப்பு. ஆகவே மந்திர தந்திரங்கள் எல்லாம் யூடியூபில் பார்த்து செய்வது என்பது அந்த அளவுக்கு சிறப்பானது கிடையாது. ஓரளவுக்கு தகவல்களை தெரிந்து கொள்வது, ஒரு சில விஷயங்களை தெரியாத விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காகவே அது பயன்படும். ஆகவே அனுபவம் பெற்ற குருமார்களிடம் சென்று சந்தித்து அவர்களுடன் கேட்டு தெரிந்து நீங்கள் எந்த ஒரு செயல்களையும் முறையாக செய்தீர்களானால் அது முழுமையான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும், அளிக்கும். ஆகவே மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். வளத்துடன் வாழ்க.